வணக்கம் அன்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டூ ஃபார்ட்டி நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரேண்டத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரேண்டம் எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். ஒரு பொருள் காணா போச்சு அப்படின்னா அந்த பொருள் எங்கே இருக்குது அப்படிங்கிறது முதல் கொண்டு, ஒரு திருமணம் தள்ளி போகுது அப்படின்னா அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது முதல் கொண்டு இந்த டூ ஃபார்ட்டி நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரேண்டத்தை ஹோராரியை நம்ம எடுத்து எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல ஒருத்தவங்களுடைய ஜாதகம் இங்கே தேவையில்லை. இப்போ நம்ம பார்க்கப்பட்ட இந்த ஒரு ஆருடத்தில் ஹோராரியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அரசியலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அரசியல் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது கரெக்டாக நம்ம லோக்கல் நம்ம தமிழ்நாடு இருக்கக்கூடிய அரசியலையும் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மேலே இருக்கக்கூடிய அரசியல், இன்றைக்கி வந்து மோடி ஐயா இருக்காங்க, அதே மாதிரி ராகுல் காந்தி ஐயா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருடைய ஜாதகம் இப்போ நம்மக்கிட்ட கிடையவே கிடையாது. இப்போ இவங்க ரெண்டு பேருடைய ஜாதகம் கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஹோராரியை வச்சு ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நம்பரை எடுத்து இதில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறத இப்போ நம்ம அழகாக பார்க்க போகிறோம். இந்த இடத்துல கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்க எப்படி வந்து ஃபஸ்ட்டு வந்து கையாளணும் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். இது ஒரு அஸ்ட்ராலஜி படிக்கிறவங்க பழகிறவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அரசியல்வாதிக அரசியல்வாதிகள் தயவு செய்து இதை பார்த்துட்டு இது ஒரு தனி மனித ஜாதகமாக நினச்சி குழம்பிடாதீங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் பொதுவான விதி. இதில் எந்த கட்சியையும் நாங்கள் முன்னோடியை வச்சு இதில் பார்க்கவே முடியாது. இந்த ரேண்டம் அப்படிங்கிறது இரண்டு பேருடைய பேர்களை எடுத்து இதில் எது வந்து ஜெயிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொது நலனோட பார்த்தோம் அப்படின்னா அது மிக அற்புதமாய் நம்மளுக்கு வழிகாட்டியாய் அது காட்டி கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது கரெக்டாக இந்த ரேண்டம் சொல்லக்கூடியதில் முதல்ல நான் போடப்பட்டது என்ன அப்படின்னா, மோடி ஐயாவை மனசில் நினச்சி அவருடைய நம்பர் வந்து இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கிறேன். இதில் ஒரு விஷயம், பழகக்கூடிய அன்பர்கள் வந்து ரொம்ப கவனமாக நம்ம கையாளணுங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது அவங்களுடைய பிறந்த ஜாதகம் கிடையாது. நம்மளா ஒரு எந்த ஊரில் இருக்கோமோ அந்த ஊர்லேருந்து பார்க்கக்கூடிய மெத்தடு தான் இது. இப்போ கரெக்டாக மூணு மணி ஐம்பத்தஞ்சு செகண்டுக்கு என் மனசில் உதயமான விஷயத்தை இங்கே நான் போட்டிருக்கிறேன். இதில் கரெக்டாக நேரம் ஒன்றா இருக்கணும். இப்போ கரெக்டாக இப்போ மோடி ஐயாவையும் ரா ராகுல் காந்தி ஐயாவையும் நம்ம மனசில் நினச்சி பார்க்கும்போது இப்போ என்ன நேரமோ அந்த நேரம் ஒரே நேரத்தில் ரெண்டு பேருடைய ரேண்டம் நம்பரை ரெண்டு விதமாக எடுத்து நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இதில் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்க அப்படிங்கிறத இது அழகாக காட்டி கொடுக்கும். இது ஜோதிடத்தில் நம்ம பழகிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை பழகிறதுக்கு முன்னாடி நீங்களாக வந்து வாலண்டரியாக பழகிறதுக்கு முன்னால் தோராயமாக ஒரு நம்பரை சொல்லி போட்டுட்டு ரெண்டாவது தப்பாக வருதுன்னு குழம்பிடாதீங்க. இது கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்தால் உங்களுக்கு அழகாக வரும். இப்போ இந்த இடத்துல கரெக்டாக இருபத்தி ஆறு அப்படிங்கிற அந்த ரேண்டம் நம்பருக்கு இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்ன லக்னம் விழுந்திருக்கு அப்படின்னா ரிஷப லக்னம் விழுந்திருக்கு. ராசி வந்து ரிஷப ராசி. கரெக்டாக நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம். சரி, இப்போ இந்த இடத்துல நம்ம எதை பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு லக்னம் எதை காட்டுது அப்படின்னு பார்க்கணும். லக்னம் வந்து புதன். வேறு இடத்துக்குள்ளே இந்த புதன் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா வேறு எந்த இடத்துலையுமே இங்கே புதன் இல்லை. சரி, இந்த புதனை மட்டும் எடுத்துக்கிட்டு அடுத்து நம்ம என்ன செய்யணும், இந்த புதன் இருக்கக்கூடிய நேர்கோட்டை நம்ம பிடிக்கணும். இந்த புதன் இருக்கக்கூடிய நேர்கோட்டை நம்ம பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா மெர்குரி வந்து பார்த்தீங்கன்னாக்க சனி ஸ்டார் குரு சப்ல இருக்குது. அப்போ இந்த மெர்குரி சனி ஸ்டார் குரு சப்ல இருக்குது அப்படின்னா இந்த பாவ புத்திக்குள்ளே சனி எங்கே இருக்குது? ஏழாம் இடத்துல இருக்குது. ஓகே, சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்குது. உபநட்சத்திரம் வந்து குரு. குரு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா நாலாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் இருக்கார். ஸோ ஒன்று ஏழை காட்டி நாலு பத்தை காட்டிருச்சு. இப்போ இங்கே நாலு பத்தை காட்டுது, கொடுப்பனை வந்து நாலு பத்தை காட்டுது. ஓகே, அந்த நாலு பத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல அஞ்சு ஆறு பதினொன்று இங்கே காட்டவே இல்லை, நாலு பத்தை தான் இங்கே காட்டுது. ஓகே, அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சந்திரன் வந்து இப்போ எப்படி போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் ஸ்டார் சுக்ரன் சப் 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 சனி. அப்போ கரெக்டாக சூரிய திசையில் சுக்கிர புத்தியில் சனி அந்தரம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் மீண்டும் இந்த பாவ புத்திக்குள்ளே எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். இங்கே பாவ புத்திக்குள்ளே இங்கே சூரியன் இல்லவே இல்லை. அடுத்து இங்கே எங்கே இருக்காரு அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்பதில் இங்கே இருக்கார் சூரியன். சரி, இப்போ அந்த சூரியன் என்ற ஸ்டார் சப்பு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கரெக்டாக இந்த இடத்துல க சூரியன் வந்து குரு ஸ்டார் செவ்வாய் சப்பில் இருக்கார். அப்போ குரு ஸ்டார் செவ்வாய் சப்பில் இருக்குது அப்படின்னா குரு மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா நாளை காட்டி நாலு பத்தை காட்டுது. உபநட்சத்திரம் வந்து செவ்வாய் எங்கே இருக்குது அப்படின்னா ஒன்பதாவது பாவத்தை காட்டுது.
இப்போ இந்த இடத்துல அஞ்சு ஆறு பதினொன்றுங்கிற பாவகத்தை, வெற்றி பாவகத்தை இங்கே காட்டவே இல்லை. ஆனால் எட்டு பன்னெண்டையும் இங்கே காட்டலை. சரி, அப்போ மோடி ஐயா ஜாதகத்தை இப்போ நம்ம பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ராகுல் ஐயா ஜாதகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ராகுல் ஐயா ஜாதகத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா அவருடைய நம்பர், நான் எடுக்கப்பட்ட நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்று. இப்போ இந்த நூற்றி நாற்பத்தொன்னை நம்ம போட்டு பார்ப்போம், அவருக்கு எப்படி வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். கரெக்டாக நூற்றி நாற்பத்தி ஒன்று அதே நேரம்தான். இங்கே பார்த்தீங்கன்னா அதே தேதி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதே பதினஞ்சு முப்பத்தஞ்சு செகண்டு தான், நூற்றி நாற்பத்தொன்று ரேண்டம். இப்போ இவருக்கு வந்து ராகுல் காந்தி ஐயா அவங்களுக்கு இப்போ நம்ம போட்டது வந்து நூற்றி நாற்பத்தொன்று. இப்போ இவருடைய லக்னம் என்ன லக்னம் காட்டுது அப்படின்னா துலா லக்னம் இங்கே காட்டுது. சரி, ராசி வந்து அதே ராசி, ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம் தான். அந்த இடத்துல எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. ஓகே, இப்போ கரெக்டாக இவருடைய கணக்குப்படி எடுத்துக்கிட்டோம்னா லக்னபாவ புத்திநாதன் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான் வருது. அப்போ லக்னபாவ புத்திநாதன் இவருக்கு புதன். இங்கே புதன் என்ற நட்சத்திரம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நேர்கோட்டை ஞாபகம் வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக அது புரியும். கரெக்டாக இந்த இடத்துல சனி குரு. சனி இந்த இடத்துல எங்கே இருக்குது அப்படின்னா அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று காட்டிருச்சு. அஞ்சு ஏழு பதினொன்று இங்கே காட்டிருச்சு. சரி, உபநட்சத்திரம் குரு வந்து எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கரெக்டாக உபநட்சத்திரம் குரு மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ கொடுப்பனை இந்த ரேண்டப்படி கொடுப்பனை வந்து இவருக்கு எப்படி இருக்குன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று அற்புதமாக காட்டுது. ஸோ இவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு கொடுப்பனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டிருச்சு. அப்போ இவர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிறத நிறையா அற்புதமாக காட்டுது. இது ஆராய்ச்சி மட்டுமே, ஆராய்வு. ஏன் இந்த ஆராய்வுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ரெண்டு பேர்த்தில் யார் வருவான்னு நம்மளாக போட்டு பார்க்குறோம். அப்படி போட்டு பார்க்கும்போது இது கிடைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இது காட்டுது. சரி, அதே போல் அடுத்து வந்து சந்திரன் வந்து எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்து சூரியன் சுக்கிரன் சூரியன் சுக்கிரன்ல இருக்கார். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கரெக்டாக எட்டாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் திசைகாரகன் எட்டு பத்துலையும் இருக்கான். சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு, செவ்வாய் குரு. இப்போ இந்த இடத்துல வந்து செவ்வாய் இந்த இடத்துக்குள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாய் உள்ளே இல்லை. ஆனால் குரு வந்து பார்த்தீங்கன்னா மூணில் இருக்கார். இதில் வந்து செவ்வாய் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இங்கேயும் செவ்வாய் இல்லை. அப்போ பாவ புத்திக்குள்ளே இந்த இடத்துல செவ்வாய் இல்லை அப்படின்னா அந்த லக்னத்துக்கு அந்த செவ்வாய் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இங்கே இருக்கார். அப்போ இந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா கரெக்டாக இப்போ நம்ம வந்த நேரத்தில் கரெக்டாக சுக்கிரனுடைய புத்தி சனி. ஸோ இந்த இடத்துல மீண்டும் வந்து அந்தரநாதன் வந்து சனி அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னை காட்டுது. அந்த சுக்கிரன் நாளை காட்டினாலும் சுக்கிரன் நட்சத்திரம் ராகு குரு. ஸோ இந்த இடத்துல எட்டு பன்னெண்டு காட்டலை. ஆனால் அந்தரநாதனும் லக்ன கொடுப்பனையும் இந்த ராகுல் காந்தி ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப சாதக யோகத்தை காட்டுவதால் இவர் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம காட்டுது. இப்போ இந்த இடத்துல நம்மளா வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு சம்பவத்தை இவங்க தான் ஜெயிப்பாங்க அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. ஆனால் அந்த விதிப்படி கரெக்டாக அந்த நம்பரை வந்து நம்ம மனசில் நினச்சி எடுக்கும்போது அது எந்த அளவுக்கு இது கரெக்டாக அதை காட்டுதோ நிச்சயம் அந்த சம்பவம் அவங்களுக்கு நடக்கும். இது வரைக்கும் நான் பார்க்கப்பட்டது அப்படி தான் நடந்திருக்கு. இது ஒரு ஆய்வு தான், இது தனிப்பட்ட ஒரு அரசியலை சம்பந்தமானது கிடையவே கிடையாது. இது ஒரு ஆய்வு. நன்றி, வணக்கம்.